ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தான் உட்காந்துருக்கோம். நான் இங்கே உட்காந்துருக்கும் போதே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வெளியில் அப்படியே சுற்றி நேச்சரான காற்று அப்படியே சூப்பராக வீசுது. அது கூட அந்த காற்று வீசுறதுக்கு கூடயே இந்த தாமரை பூவோட மணம் அடிக்கிறது நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே ஐயோ அதை வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஈவினிங் டைம் வந்து தாமரை பூ பூத்துருக்கிறதுக்கு பக்கத்தில் இதோட சுற்றி உட்கார்ந்துருக்கும் போது வந்து ரொம்ப சமாதானமாக மனசுக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ போன வீடியோவில் வந்து நீங்கள் நம்ம தாமரை தோட்டம் பார்த்துருப்பீங்க. மாடி தோட்டத்தில் நான் வந்து தாமரை பூவை வந்து எப்படி வச்சுருக்கேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து தாமரை டியூபர், தாமரையோட கிழங்க எப்படி நடலாம் அப்படின்னு பார்க்கல. அப்போ வந்து பிகினராக இருக்கிறவங்களுக்கு வந்து தாமரை கிழங்கு எப்படி நடணும்னு தெரியாது. நான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ காமிக்க போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாமரை கிழங்கு வாங்கி வச்சிங்கன்னா 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி சூப்பர் மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரது. நான் சொல்லித்தர இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் தாமரையோட கிழங்கு வாங்கி வச்சதுமே, பிகினராக இருக்கிறவங்க வாங்கி வச்சதுமே அது உங்களுக்கு நிறைய பூவோட கிடைக்கும். அப்போ நம்ம இன்றைக்கி வந்து தாமரை கிழங்கு எப்படி நடலான்னு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? அப்போ வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். நான் தாமரை டியூபர் நடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய டப் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி பெரிய டப் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து சின்ன டப் எடுத்தாலும் போதும். ஆனால் பெரிய டப்பு நம்ம எடுத்தோன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து சாணக பொடி எடுத்திருக்கேன். ஒரு 2 கிலோ அளவுக்கு வந்து சாணக பொடி எடுத்திருக்கேன். நல்ல ட்ரையான சாணக பொடி தான் எடுத்திருக்கேன். பச்சை சாணகம் வந்து எடுக்கக்கூடாது. பச்சை சாணகம் நம்ம எடுத்தோன்னா மேலே வந்து பாசி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நல்ல ட்ரையான சாணகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போன் மீல் பவுடர் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு எடுத்திருக்கேன். அப்புறமா டிஏபி சேர்த்துருக்கேன். டிஏபி வந்து இந்த தாமரையோட டியூபரோட க்ரோத்துக்கும் அதே மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கிறதுக்கும் நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து சாஃப்ட் ஃபங்கிசைடு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சாணக பொடியில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நம்ம சேர்க்குற மண்ணில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சேர்த்த எல்லா உரத்தையும் வந்து நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் எந்த கல்லோ மண்ணோ அதில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பெரிய பெரிய கட்டையோ குச்சியோ எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கையால் இந்த மாதிரி நல்லா அமுத்தி வச்சுக்கோங்க. அந்த உரத்தை வந்து நம்ம கையால் நல்லா அமுத்தி வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்து செம்மண் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன மண் கிடைக்குதோ நீங்கள் அதை எடுக்கலாம். கார்டன் சைலோ இல்லை குளத்து மண்ணோ எது வேணாலும் எடுக்கலாம். நான் இங்கே செம்மண் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம எடுக்கிற மண்ணில் வந்து பெரிய பெரிய கல்லோ குச்சியோ அது இருந்துச்சுன்னா கையால் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க, எடுத்து போடுங்க வெளியில். ஏன்னா வந்து பெரிய பெரிய கல் இருந்துச்சுன்னா அது வந்து டியூபர் வளர்றதுக்கு தடையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அரை டப் அளவுக்கு தான் வந்து மண் எடுத்திருக்கேன் நான் இங்கே.
அதுக்கப்புறமா நம்ம வந்து கீழே சேர்த்துருக்கோம்ல உரம், அந்த உரத்து கூட இந்த மண் வந்து மிக்ஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ கீழே உரம் வந்து ஒரு லேயராக இருக்குன்னா மேலே மண் ஒரு லேயராக இருக்கணும். அது வந்து எக்காரணம் கொண்டு மண்ணும் உரமும் வந்து மிக்ஸ் ஆகக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி கல்லெல்லாம் மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா அமுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து செளி மாதிரி நான் வந்து குழச்செடுக்க போகிறேன். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி குழச்செடுக்க போகிறேன். அது எதுக்குன்னா டியூபர் வந்து நம்ம நடுறதுக்கு தான் இந்த மாதிரி நான் பேஸ்ட் மாதிரி குழச்செடுக்க போகிறேன். அதுவும் வந்து மேலே இருக்கிற மண்ணை தான் வந்து குழைக்கிறேன், ஃபுல் மண்ணையும் கிடையாது. மேலே இருக்கிற கொஞ்சம் மண்ணை மட்டும், கொஞ்சம் போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி குழச்சி எடுக்கிறேன் டியூபர் வந்து நடுறதுக்காக. பார்த்தீங்களா, இப்போ அது நல்ல செளி மாதிரி ஆச்சு, நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. அரை டப்பு வந்து மண் போதும் நமக்கு, அதிகமாக வந்து மண் வேண்டாம், இவ்வளோ அரை டப்பு போதும். இதுதான் தாமரையோட கிழங்கு. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நான் இங்கே ஒரு மீடியம் சைஸ் டியூபர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் டியூபராக பார்த்து வாங்கிக்கோங்க. இதுதான் மெயின் க்ரோ டிப்புன்னு சொல்கிறது. இந்த மெயின் க்ரோ டிப்பு உடையாமல் பார்த்துக்கணும். நம்ம ஒரு செல்லர்கிட்டேருந்து வாங்கும்போதும் இந்த மெயின் க்ரோ டிப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் வாங்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் டியூபர் நடும்போதும் டப்போட சைடில் வாரது மாதிரி தான் நடணும். டப்போட நடுவில் வந்து டியூபர் வாரது மாதிரி நடக்கூடாது. சைடில் நீங்கள் வச்சிங்கன்னா தான் அது ரன்னராக ஃபார்ம் ஆகி வளர ஆரம்பிக்கும். ரிங்கு ஷேப்பில் தான் இந்த டியூபர் வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால வந்து டப்போட சைடில் தான் வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக உங்கள் கையால் அமுத்தி கொடுக்கணும். ஒரு சைட்லேருந்து மெதுவாக இந்த மாதிரி அமுத்தி கொடுக்கணும். நல்லா உள்ளாடி போகாமல் சின்னதாக வந்து அமுத்தி கொடுத்தா போதும். அதே மாதிரி மெயின் க்ரோ டிப்பு வந்து மண்ணுக்குள்ளாடி போகாமல் மற்ற இடத்தையெல்லாம் வந்து நம்ம செடியால் இந்த மாதிரி மூடி வச்சு கொடுக்கணும். மற்ற இடத்தையெல்லாம் இந்த மாதிரி செடியால் மூடி வச்சுக்கோங்க. மெயின் க்ரோ டிப்பை வந்து செடியால் மூட வேண்டாம். அதே மாதிரி லீஃப் வர போர்ஷனும் மேலே நிற்கிறது மாதிரி தான் நம்ம நடணும். நான் டப்பில் வந்து தண்ணி நிரப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மார்பிளோட பீஸோ இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரோ வந்து தண்ணி நிரப்புறதுக்காக எடுத்துக்கலாம். டைரெக்டாக வந்து நம்ம தண்ணி வந்து இந்த டப்புக்குள்ளாடி விடக்கூடாது. டைரெக்டாக வந்து தண்ணி விட்டோம்னா டியூபர் வந்து மேலே எழும்பி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வந்து டைரெக்டாக எக்காரணம் கொண்டு நம்ம தண்ணி வந்து விடக்கூடாது. மெது மெதுவாக தான் தண்ணி விடணுமே.
அதே மாதிரி தான் இந்த லீஃப் வந்து முங்கி நிற்கிற அளவுக்கு தான் வந்து நான் வந்து தண்ணி நிரப்ப போகிறேன். நீங்களுமே வந்து டியூபர் வந்து முங்கி நிற்கிற அளவுக்கு தண்ணி நிரப்பினா மட்டும் போதும். அதே மாதிரி தான் நம்ம இந்த டப்பு வந்து டைரக்ட் சன்லைட்டில் தான் கொண்டு வைக்கணும். கொசு தொல்லை வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து இதுக்குள்ளாடி ஃபிஷ் வளர்த்தலாம், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தான் வந்து நான் இங்கே நட்டிருக்கிறது நாட்டு தாமரை கிடையாது, ஹைப்ரிடான தாமரை. அதனால சீக்கிரமாகவே ஒரு 1.5-2 மாதத்துக்குள்ளாடியே நமக்கு வந்து ஃப்ளவர் வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் வந்து தாமரை கிழங்கு எப்படி நடணும்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு தாமரை பூவாச்சும் உங்கள் வீட்டில் வளர்த்தி பார்க்கணும். அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குது வளர்த்து பார்க்கும்போது. ஏன்னா பூ பூத்திருக்கிறதே, எந்த பூவாக இருந்தாலும் வந்து பூத்திருக்கிறது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய தாமரை பூ நம்ம வீட்டில் பூத்திருக்கிறத பார்க்குறதுக்கு அது ஒரு தனி சந்தோஷம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தாமரை பூவாச்சும் வீட்டில் வளர்த்தி பார்க்கணும். இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு இதே மெத்தடில் வந்து நீங்கள் நட்டு பாருங்கள், சரியா? அதே மாதிரி தான் வந்து டியூபர் அவைலபிளாக இருக்குது. 250, 200, 150 ரேட்டில் வந்து டியூபர் அவைலபிளாக இருக்குது சேலுக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.